அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மகதேவன்பட்டி கணேஷ் கருப்பையன் கடிதரைக்கு தான் வந்திருக்கோம். jallikattu நெருங்க போகுது, 2026 jallikattu நெருங்க போகுது. அதனால் நம்ம அண்ணனை வந்து சந்திச்சு அதை ஒரு நேர்காணல் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடித்தரைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு அண்ணனை சந்திச்சு அண்ணனை பற்றியும் அண்ணன்ட்டு இருக்கிற காளைகளை பற்றியும் வர நம்ம அண்ணன்ட்டு பேசி தெரிஞ்சுக்கலாம். வாங்க, அந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்துக்கலாம். அண்ணா வணக்கம்.
வாங்கண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேண்ணே.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா உங்களை போன வருஷம் வந்து சந்திச்சவங்களை வந்து இப்போ 2026 பொங்கல் வரப்போகுது, மீண்டும் உங்களை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
2025 பொங்கல் எப்படி போச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
25 தான் சிறப்பாக நடத்திட்டோம்.
சரி.
கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஊர் நடத்தினா போச்சு. அதே மாதிரி எல்லா ஊர்லேயும் கலந்துக்கிட்டோம்.
ம்.
போன வருஷம் ஓகே. இந்த வருஷம் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போல, எலெக்ஷன் நல்லா கொஞ்சம் இதாக இருக்கும் போல. நல்லா மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப கலந்துக்கிட்டாச்சு.
ம்.
மேக்ஸிமம் வந்து போகாத ஊர் கிடையாது. அதே மாதிரி வந்து போன வருஷம் பள்ளப்பட்டி, அதுக்கப்புறம் ஸ்டேடியம், இங்கிட்டு நம்ம சைடில் வந்து ஒரு 2 3 ஊர் நடத்தினோம்.
ம். ஆ.
நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஊர் இந்த வருஷம் வேடிக்கை வச்சுருக்காங்க. அந்த எலெக்ஷன்னால வந்து எப்படி கண்டிஷன் இருக்குன்னு தெரியல. 3 மாதம் தராங்க, 4 மாதம் தராங்களா, மாதமானு தெரியல. எப்படின்னு பார்த்து பொறுத்து வந்து பார்ப்போம்.
இப்போ நம்ம கட்டுத்தரையில் வந்து இப்போ எத்தனை காளைகள்லாம் இருக்கும்?
நம்மள்ட்ட தான் பார்த்தீங்களா ஒரு 50 கலைகள் இருக்கும்.
காளைகளை வந்து நம்ம கட்டுத்தரையில வச்சு பராமரிக்கிறது எப்படின்னு இருக்கு?
சிரமம் தான், பசங்க பார்த்துக்குவாங்க.
ஆ.
ரெண்டாவது சிரமம்னு பார்க்குறோம்னா மாட்டில் ஒரு ஆர்வம் தான், ஆர்வம் கிடையாது.
ஆ. சரி.
மாடு முக்கால்வாசி கொடுக்க மாட்டாங்க பசங்க எல்லாம், வேணாம் இருக்கட்டும் அப்படின்னு.
ம்.
நம்ம பிள்ளைங்க இருந்தால் சாப்பிட போட மாட்டோமா, அது மாதிரி நினச்சிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ. சரிண்ணே. ம்.
மற்றபடி வந்து விற்பனைக்கு அந்த மாதிரி கிடையாது. நண்பர்கள் யாராவது முக்கியமாக கேட்டால் கொடுப்போம். அப்படியே வந்துட்டு சந்தைக்கு சந்தைக்குன்னா பண்ண மாட்டோம்.
ஆமாம். மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேலே மக்கள் பட்டி வேடிக்கை வந்து சிறப்பாக பண்ணியிருந்தீங்க.
நடத்தினது நீங்கள் தான் சொல்லலாம், நாங்கள் நடத்தியாச்சு.
அப்படி பார்த்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த மாடு சிறந்த விளையாடுது அப்படி டக்கு டக்குன்னு நீங்கள் அந்த மாடெல்லாம் அங்கனே அப்படியே அந்த அறிவிச்சிருந்தீங்க.
அங்கனே
அதெல்லாம் வந்து சிறப்பாக இருந்துச்சு.
அது எதுக்காக அந்த வாட்டி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது லாஸ்ட் டயத்தில் வந்து நம்ம விட்டுருவோம். நிறைய பேர் வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கும் அப்படிவாங்க, அவங்களுக்கு செய்ய முடியாது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே, அப்போயே மேடையிலே பார்த்து அப்பயே கொடுத்துட்டு அவங்க போய் சேரும், அவங்க சந்தோஷப்படுவாங்க.
மேலக்கல்பட்டி வேடிக்கையில் அந்த மாடு விளையாடக்குள்ள எந்தெந்த மாடெல்லாம் விளையாடுறோம் டக்கு டக்குன்னு இந்த அந்த மாட்டு ஓட கூப்பிடுங்க, அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுங்க சொல்லிட்டு.
ஆமாம்,
ஏன்னா எல்லாரும் ஆடியன்ஸில் இருக்கிறாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க இல்லையா? அது ஒரு சிறப்பு பண்ணியிருந்தீங்கண்ணே.
அது எதுக்காக பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு விஷயம் என்ன, அந்த சைடில் வந்து கிட்டத்தட்ட இந்த பாரம்பரியமாக வந்து ஒரு பழைய காலத்து ஆளுங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க அந்த சைடில். அவங்களாம் வந்து அவங்க ரொம்ப எதிர்பார்த்தது என்ன கேட்டிங்கன்னா, இந்த மாதிரிலாம் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு ஒரு சரியான ஒரு இது கிடைக்கல அப்படின்னு நாங்கள் அதெல்லாம் யோசிச்சு முடிவு பண்ணி தான் வந்து அந்த சீல் ரெடி பண்ணோம்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டோம். ஊர் வந்து சின்ன ஊர் தான்,
ம்.
இது மாதிரிலாம் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னாங்க.
ஆ.
சரி, நான் அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பண்ணோம், சிரமப்பட்டு பண்ணோம்.
ம்.
ஆனால் ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட 800 ப்ரைஸ் கொண்டு போனோம். அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட 600 மாடு 500 சில்லற மாடு வந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
நம்ம 600 சில்லற நினைக்கிறேன். மீதி இருந்துச்சு ப்ரைஸ் இருந்துச்சு. எல்லா மாட்டுக்குமே சிறப்பாக கொடுத்தோம். அந்த யார் யார் எதிர்பார்த்தாங்களோ, வாங்க முடியலன்னு எதிர்பார்த்தாங்களோ, கஷ்டப்பட்டாங்களா, அவங்க எல்லாமே பூர்த்தி பண்ணிட்டாங்க.
ம்.
சின்ன சின்ன ஆளுங்க, அவங்க வந்து கஷ்டப்பட்டவங்க, அதுக்கு வந்து மாடை உப்புறம் பண்ணுறோம். இன்ன வரைக்கும் வாழ்க்கையில் சைக்கிளே நாங்கள் பார்க்கல, 100 ரூபா சைக்கிள் போட்டாச்சு. அப்புறம் எங்களுக்கு கௌரவமே கிடைக்கல. நான் எங்கேயுமே அப்புறம் அந்த மாடு நல்ல மாடு சார், நல்லபடியாக வந்து சிறந்த மாடு இருந்துச்சுன்னா அங்கனே கொடுத்து நாங்கள் வந்து பிளான் பண்ணி இதுதான் கொடுத்தது.
ம். ஆ. ஆ.
மேலே
ஆமாங்க, போட்டிருக்கு. ஆமாம், மேலமைக்கல்பட்டி jallikattu திருவிழா 2025. ம்.
கேட்டிங்கன்னா இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே மூவ் பண்ணி அந்த லாஸ்ட் நேரத்தில் பண்ண முடியாது. ஸ்டேஜில் பண்ணாதான் அந்த மாடு நல்லா விளையாடுது. நீங்கள் கொடுக்க நினைப்பீங்க, அந்த இடத்துல இருந்தால் கொடுத்தலாம், இல்லைன்னா முடியாது.
ம்.
அதே டயத்தில் கொடுத்துட்டு அவங்களும் ஒரு கௌரவமாக இருக்கும், ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்க சந்தோஷப்படுவாங்க.
ஆ.
டயத்தில் மாட்டுக்காரன் கூப்பிட்டு கொடுத்து இசையும் கொடுத்து இதையும் கொடுக்கணுங்கும் போது அவங்க மரியாதை பண்ணும்போது கொஞ்சம் பிரேக் ஆச்சு.
ஆமாண்ணா. ஆமாம்.
நான் அதனால தான் வந்து பிளான் பண்ணி கரெக்டாக வந்து 600 மாடுக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படி பிளான் பண்ணேன்.
ம்.
ஏன்னா அந்த டைமிங் வந்து இழுத்துரும், 10 நிமிஷம் ஓடும். இதான் பிளான் பண்ணி பண்ணது. இப்போ வந்து அவங்களுக்கு சந்தோஷம்னா அந்த 6 மாட்டுக்காரன் சந்தோஷப்படுவாங்க.
ம்.
இப்போ அந்த ஊரை மறக்க மாட்டாங்க. இன்னைக்கு பாடி வந்து எதுவுமே இல்லை.
ஆமாம்.
போய் நான் வந்து 1 ஹவருக்கு ஒரு கீழே இறங்கி போயிட்டு வந்தேன். பிரேக் விடும்போது அந்த 10-5 நிமிஷம் கேப்பில் நான் வெளில போயிட்டு எதுவுமே எந்த தள்ளுவாடி இல்லாமல் போகும். மெயினாக வந்து டிபார்ட்மெண்ட்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அந்த சார்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இறங்கி களத்தில் இறங்கி ஒரு மாடு எதாக இருந்தாலும் சொல்லிட்டு அந்த 3-4 கயிறு போட்டு கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா, ஐயா இங்கே அதிகம் தானே ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க.
ம். ஆமாங்க.
அதை வந்து எப்படின்னா அவங்க தான் ஏற்றுக்கூடியது, நம்ம தான் ஏற்றுக்கணும்.
ம்.
மாட்டுக்காரன் வச்சு ஏற்றுக்கிறது நம்ம தான், நம்ம கையில தான் இருக்குது. கரெக்டாக சொன்னார், இங்கே வாங்க, உங்களுக்கு அவருக்கு டைம் தரேன், உங்களுக்கு வந்து 12 to 1 1 ஹவரில் வந்து கிடமானா ஏற்றிக்குங்க.
ம். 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 ம்.
ஏன்னா மற்ற ஆளுங்க வந்து பாதிப்படையக்கூடாது, மாடு போட்டோம். அதனால உங்க மாடு பூரா கட்டி போட்டு ஓரமாக உங்கள் மாடு அவுத்து கொண்டு எவ்வளோ நேரம். அதே மாதிரி 12 to 1 பூரா அந்த மாடு தான் வந்துச்சு, அவுத்து கொடுத்தாங்க.
ம்.
ஆனால் அந்த மாதிரி மனிதர் தான் பார்க்குறது.
ம்.
ஏன்னா அந்த நிர்வாகத்தை வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்தாருல.
ஆ.
20,000 பேர் உள்ளே வருவாங்க, jallikattu பார்க்க வருவாங்க போவாங்க.
ம்.
இப்போ எல்லா மாடும் அவுத்தாங்கப்பா, சிறப்பாக ப்ரைஸ் கொடுத்தாங்க, நல்லா ப்ரைஸ் கொடுத்தாங்க.
ம்.
தள்ளுவாடி இல்லாமல் நீட்டாக வந்தால் அவுத்தம் போனாங்கிறது தான். அதான் அந்த ஊருக்கு பெரிய பேர்.
ஆ.
அதை வந்து கமிட்டி நடத்த முடியலன்னா டிபார்ட்மெண்ட்டில் ஒப்படைக்கணும்.
ம்.
டிபார்ட்மெண்ட் இல்லாட்டி டிபார்ட்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும்.
ஆமாம்.
எதுவுமே வந்து உண்மையை கலந்துக்கிட்டா நடக்குங்க. நீங்கள் தப்பு பண்ணாமல் அவங்க தப்பு பண்ணாமல் வந்தால் எல்லாரும் சிறப்பாக நடக்கும்.
ம்.
இல்லைன்னா தப்பாகி போகும். அவங்கள்ட்ட ஒப்படைச்சா இன்னும் தெளிவாக நடக்கும். சார் இதுதான் சார் எங்கள் ஊரில் 6 மாடு அவுத்து கொடுக்கணும் சார், நீங்கள் இது பண்ணி கொடுத்துருங்க, உங்கள் பொறுப்புன்னு ஒப்படைச்சோம்னா தாராளமாக பண்ணி கொடுத்தா.
அது. ம். ம். ம்.
அங்கே எனக்கு அண்ணாரை பார்த்தேன், பண்ணி கொடுத்தேன்.
ஆமாம்.
அதை கூப்பிட்டு சாரை கூப்பிட்டு கூட jallikattu முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு சாருக்கு வந்து மாலை மரியாதை பண்ணி, ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா செங்கோட்டையன் அவர் வந்து நல்லா திருச்சி உதறிட்டார் இந்த இடத்துல வந்து நாங்கள் மரியாதை பண்ணி, ஏன்னா ஒரு எல்லா ஊர்லேயும் போய் எல்லா ஊர்லேயும் பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்க, நம்மளால முடிஞ்சது செய்யணும்.
ஆ. இல்ல. ஆ.
ஊருக்கு நம்மளால முடிஞ்ச என்னோட கஷ்டத்துக்குள்ள அந்த ஊருக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 4 டைம் வந்து jallikattu ஆரம்பிக்கணும், 3-4 டைம் போயிருப்பாரு. எல்லாம் பார்த்துக்கிட்டு எங்களால் முடிஞ்சது சப்போர்ட் பண்ணி பண்ணோம்.
ம்.
ஊர் வந்து பொதுமக்கள் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அந்த இளைஞர்கள் அவங்களும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இன்ஸ்டியூட் சுரேசன் இருந்து அவர்னா வந்து நல்லா சப்போர்ட் நம்ம எங்களுக்கு அந்த சைடில் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவார் அண்ணன். அந்த சைடில் நம்ம வாரேன் அப்படின்னாவே எல்லா வேலையும் விட்டுட்டு வந்துடுவார். நான் வர்றதுனால வந்து 4 வாட்டியும் அவரே வந்தார். அத்தனைக்கும் வந்து அவர் வந்து இப்போ அண்ணன் பேரவையில் இருக்கார், தனிப்பட்டதில் இருக்கார். நம்மளோட நட்பு தான், சரி பழக்க வழக்கம், அதுக்காக ஒடியார் வந்து லாஸ்ட் வரைக்கும் நின்று நம்மளோட கூட இருந்தார், சப்போர்ட் பண்ணார்.
ம். ம்.
என்னதான் jallikattu இல் வந்து ஒரு இதுதானேங்க.
ஆமா.
இப்போ அவர் போகும்போது அந்த பேரை தான் கொண்டு போயிருக்காரு, வேற என்ன கொண்டு போய் நேம் தான். அந்த சைடு போகும்போது அவர் நான் ஞாபகம் தான் அவர் எங்களுக்கு.
கண்டிப்பா அவர் இழப்புங்கிறது பெரிய வருத்தம்.
வீட்டில் போய் அவர் இறந்தது எங்களுக்கு வச்சு மற்றதுக்கெல்லாம் போய் கலந்துக்கிட்டேன்.
ஆமாண்ணா. ம்.
பசங்களை போய் பார்த்துட்டு நான் வந்தேன். jallikattu ஃபீல்டு இருப்பு தான், அந்த ஒரு நேம் இருக்கும், அதுக்காக தான் நம்ம போராடுறோம்.
ம். ம்.
ஒன்றும் காசு பணம் ஒன்றும் பெருசாக நாங்கள் சம்பாரிச்சு எடுத்துகிட்டு போக முடியாது. போல் வந்து பேர் இருக்கும் மட்டும் தான் எங்கள்கிட்ட நிரந்தரம் பண்ணிக்கேன்.
ஆ.
இந்த 50 மாட்டை வச்சு தீனி தீவனம் பண்ணி பார்த்தா அவ்வளோ கஷ்டம் என்னன்னு தெரியும். மைண்ட் செட் ஏன் அவ்வளோ மாடு வச்சு அப்படி கிடையாது. எனக்கு எதை பிடிச்சிருக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். வந்து இந்த 50 மாடு கஷ்டப்படுறது எங்களோட ஒரு நாள் சாணம் தள்ளி பார்த்தா கஷ்டம் என்னன்னு தெரியும்.
ஆ.
தீவனம் வச்சு பார்த்தா அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம். ம்.
காரணம் வந்து அழிஞ்சிடக்கூடாதுன்னு தான் எல்லா ரகங்களையும் வச்சிருக்கிறோம்.
ம்.
இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து jallikattu கிட்டத்தட்ட 240 jallikattu நடந்த இடம் ஒரு 96 ஆயிடுச்சு, கம்மியாயிருச்சு வாடிக்கையில்.
ம்.
காரணம் வந்து எல்லாருமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் உள்ள போனாங்க. இப்போ மறுதிருப்பி உள்ளே வராங்க.
ம்.
கஷ்டப்பட்டு தான் ஒன்று சேர்க்குறோம். வெளியே தோட்டம் வர மாதிரி இருக்கும்.
ம்.
எல்லாம் நாங்கள் வந்து கம்மல் ஒர்க் பண்ணி தான் கம்மல் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
நாங்கள் அண்ணன் தம்பி 2 பேரும் ஒர்க் பண்ணிட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். வருஷம் பார்ப்போம் நல்லா சிறப்பாக எல்லாருமே எல்லாத்துக்கும் நான் கிடைக்கணும் என்னோட ஆசை. முதல் வருஷம் வந்து ஸ்டேடியத்தில் கார் வாங்கினோம், சந்தோஷம்.
ம்.
அடுத்த வருஷம் நானே வாங்க நினைக்காம அடுத்தடுத்த வாரம் எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைச்சா நல்லா இருக்கும்.
ஆ.
ஒருத்தருக்கே கிடைக்காம உங்களுக்கும் கிடைச்சா இன்னும் சந்தோஷப்படும்.
ம்.
என்னோட ஆசைகளை தான்.
சரிண்ணா.
அது மாதிரி கமிட்டியும் வந்து அதே மாதிரி ரெஸ்பான்ஸ், அவங்களுக்கு என்னென்ன தேவை, தண்ணி, சாப்பாடு, அதெல்லாம் வந்து சாப்பாடு விஷயம்னா கரெக்டான டயத்துக்கு கொடுக்கணும், தண்ணி கரெக்டான டயத்துக்கு கொடுக்கணும்.
ம். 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 ம்.
ஏன்னா அவங்க வெயிலே நிற்கிறாங்க, எனர்ஜி ஃபுல்லாக போயிடும். அவங்களுக்கு வந்து கமிட்டி வந்து ஒரு 2 பேரும் ஒதுக்கணும். இல்லையா அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டா கூட அவங்க பண்ணிக்குவாங்க. ஏன்னா வெயிலில் வந்துட்டு உங்களுக்கு தெரியும், நம்மனா 1 ஹவர்னாவே ஒரு மாதிரி ஆகிடுவாங்க.
ஆமாங்கண்ணா.
அவங்களுக்கு தெரியும், நம்ம பண்ணால் கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. என்ன பண்ணுறோமோ அதான் திருப்பி அதை செய்யறது கரெக்டாக செஞ்சால் கண்டிப்பாக ரிட்டர்ன் கண்டிப்பாக உண்டு. இதுதான் என்னோட கருத்து. இந்த மாதிரி நடத்துறது பிரச்சனை இல்லை.
ஓகே.
நம்ம நடத்தும் போது சப்போர்ட் வந்து இன்னும் நம்ம எதிர்பார்க்குற சப்போர்ட் பண்ணணும். நம்ம ஒரு ஆள் மல்லு கட்டிட்டு நம்ம வந்து ப்ரைஸு ஒரு சைடு எல்லாமே நம்மளே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
அது வந்து குறைகளை தான் கண்டுபிடிக்கிறாங்க. கொஞ்சம் உள்ள கஷ்டத்துல யாருக்கும் தெரியறது கிடையாது. அவங்க இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அதெல்லாம் கிடையாது. உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். 2 மாடு தவிர எதையும் அவுக்க மாட்டோம். 50 மாடு இருக்குது, ஒரு ஊருக்கு 2 மாடு தான் அவுப்போம்.
ம். ம்.
எல்லாத்தையும் பார்த்து நிறந்து தான் கொடுப்போம்.
ஆ.
அதில் வந்து போட்டி போடாமல் எனக்கு தெரியல உனக்கு தெரியல எல்லாத்துக்கும் கொடுத்த முடியாது. எல்லாத்துக்கும் 1ஆம் நம்பர் போயிருந்தா அப்புறம் 1ஆம் நம்பர் 100 700 600 மாடு 1ஆம் நம்பர் அடிக்க முடியும். 1லேருந்து 6 மணிக்குனா அந்த நம்பர் தான் வரும்.
ஆ.
சேர்த்துக்கிற பக்குவம் கிடையாது. நம்ம இல்லாமல் ஃப்ரெண்டில் ஒன்று ஆசைப்பட்டோம். இந்த போன வருஷம் வந்து எனக்குன்னா பார்த்தீங்கன்னா 360 370 400 கொடுத்தாலும் அவுக்கலைங்களா.
ம். ம்.
ஆனால் ஒரு ஒருத்தர் இப்போ வந்து எனக்கு கேட்பேன், ஏன்னா அவுத்தாச்சனே அவுத்தாச்சனே, ஆனால் என் மாடு அவுக்கலைங்கிறது எனக்கு தான்.
ஆ.
அதனால் வந்து அதை மாற்றிக்கணும்.
ஆ. ஆ.
எல்லாத்துக்கும் ஃப்ரெண்டில் வேணா கிடைக்காது.
ஆ.
அது வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது.
ம்.
ஃப்ரெண்டில் தரல, இதில் தரல, அதில் தரல, எல்லா மாடும் அவங்க தான் போகிறோம். என்ன 2 மணிக்குள்ள jallikattu முடிய போகுது. இதில் என்ன இருக்குது? ஒரு பொறுமையாக இருந்து போனால் உங்களோட பொறுமை தான் மாடு வந்து வெற்றிக்கு அழகு.
ம்.
பொறுமையாக இருக்கலாம், அவ்வளோ கடவுள் வந்து அதை கூப்பிட்டு கொடுப்பான். அதை யாரும் ஏற்றுக்கிறது கிடையாது. சத்தம் டோக்கன் கொடுக்கலன்னா நாங்கள் மாடை பிடிப்போம்.
ம்.
மாடை பிடிக்கிறது தான் வச்சிருக்கோம். யாரும் வந்து மாடை பிடிக்க கூடாதுன்னு யாரும் சொல்ல.
ம்.
நீங்கள் மாடை பிடிக்கலாம், மாடு ஓடி போயிருந்தா தெரிஞ்ச விஷயம்.
ம்.
நீங்கள் மாட்டில் வந்தால் மாடு என்ன செய்யணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் போட்டி போகிறதுல போய் மாட்டில் போய் காமிச்சு என்ன பண்ண போகிறோம்? போட்டி மாட்டில் போய் பொருள் வருது, நீங்கள் டோக்கன் கொடுக்கல அதனால் மாடை பிடிக்கிறது.
ஆமா. ஆ.
ஏன்னா கருத்துக்கள் போன வருஷமும் வந்துச்சு, அது முதல் வருஷமும் வந்துச்சு. அதனால் நாங்கள் எதிர்பார்க்கறதில்ல.
ஆ.
நாங்கள் வந்து உண்மையாக இருக்கோமா பொய்யா இருக்கோமான்னு மேலே இருக்குன்னு தெரியும். மற்றவங்க எல்லாத்தையும் ஒப்படைக்கணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் உண்மையாக இருப்போங்க.
ஆமா. ம். ம்.
யாரோட காசையும் எடுக்க மாட்டோம், எந்த பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டோம், எந்த பொருளை வந்து அந்த மாதிரி கூட்டு தப்பான வழிக்கு போக மாட்டோம்.
ம். ம். ம்.
கரெக்டாக இல்லைன்னா அந்த இடத்துல விலையை வந்துடும். அதான் எங்களோட பணி.
சரிங்க.
எல்லாரும் நல்லா நடத்தணும் செய்வோம், நல்லா செய்யணும்னு நினைப்போம்.
ம்.
அந்த இடத்துல தப்பாக இருந்தால் அந்த வெளில வந்துடும். சார் பிடியக்காரங்களுக்கு வந்து தம்பியெல்லாம் வந்து அவங்க எல்லாம் நம்ம வந்து மாடு வச்சு ஓட்ட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
இப்போ வந்து எல்லாருமே மேலே ஏறிக்கிட்டா மாடு வெளில ஓடி அட்லீஸ்ட் உளுந்ததுனால தான் உழுவுறது, பிடிக்கிறனால தான் அந்த மாடு என்ன செய்யும் நமக்கு தெரியும். இதனால போயிட்டு மாடை பிடிச்சிட்டாங்க போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அடிக்கிறது பண்ணுறது இப்போனா கிடையாது, கம்மியாயிருச்சு.
ம்.
அது இருக்கக்கூடாது.
சரி.
மாட்டில் நீங்கள் உழுவுனா என்ன மாடை என்ன கணிப்பீங்க நீங்கள்? மாடு பிடிப்படுதா இல்லை உதைக்குதா தலை வைக்குதா எதுவுமே தெரியாமல் போயிருங்க.
ம்.
அது மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கணும்.
ஆ.
அதுதான் என்னோட கோரிக்கை. மாடு அப்போ தானே தெரியும் நமக்கு என்ன பண்ணலாம். அந்த மாடை வச்சுக்கிறதா வேண்டாமா. ஒரு மாடை வந்து 3 பேர் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த மாடு வெளில வரும்போது மாட்டில் போய் மோதி விழுவுறது, காலில் முட்டி விழுவுறது, வீம்பை கொண்டு போய் அதில் போய் மாட்டில் போய் எனக்கு என்னமோ அது சரின்னு படல. ஏன்னா மாட்டை வந்து நம்ம வந்து நேருக்கு நேராக பிடிக்கிறது பண்ணுறோம். அன்னைக்குன்னா வந்து நேருக்கு நேராக வாடினா வந்து ரொம்ப மோசமாக இருக்கும், ஓடி போய் தான் பிடிக்கணும். இப்போ வந்து தொழுவு சைடில் ஒதுங்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம், சேஃப்டியாக இருந்துக்கிறோம். அதில் போய் காலில் விழுந்து இதில் வந்து அதெல்லாம் வேண்டாம். என்ன பெரிய வீரன் நீங்கள் உள்ளே இருந்து பிடிக்கிற பெரிய விஷயம். அப்படி இருக்கீங்க, ஏன் அந்த வேலை பண்ணுறீங்க? மாடு பிடிக்கணும், தாரம் பிடிக்கணும், ஜெயிச்சா வருவாங்க, அதில் என்ன இருக்குது?
ம்.
இப்போ அந்த மாட்டுக்காரர் என்னன்னா இப்போ அந்த இடத்துல சங்கடப்படும்.
ம்.
என்னோட கருத்து அதை வந்து எப்படி எடுத்துக்கிறான்னு தெரியல.
புரியுது. கரெக்ட்.
மாட்டில் போய் காலில் விழுந்து என்ன என்ன நேரடியாக காலை பின்னாமல் நிறையா பிடிச்சி எவ்வளோ எல்லாமே கேமரா இருக்கு, எல்லாம் தெரிஞ்சு காமிச்சு கொடுத்துருன்னு வச்சுக்கோங்க. யாரும் ஏமாத்திட முடியாது, நம்ம பண்ண முடியாது.
ஆ.
என் மேலேருந்து யாரும் என்ன பண்ணுறா, கீழேருந்து என்ன பண்ணுறா, எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும். அதனால் அவங்க தான் கரெக்டாக இது ப்ராப்பராக இதுதான் கரெக்டாக, இது பிடிக்கணும் பிடிக்கக்கூடாது முடிவு எடுக்கணும். அதில் தான் பிரச்சனை வந்து பண்ணுது.
ஆமா.
அப்போ போட்டிகள் வருது அவங்களுக்கு, நீ பிடிக்கிற நான் பிடிக்கிறேன் போட்டிகள். அது எதுக்கு? மாடு நீங்கள் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வந்து முதல் நாள் ரெடி பண்ணி 2 நாள் அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக இது பண்ணி மறுநாள் வந்து மாடை ஏற்றி பண்ணி மாடு முடுமா போதும்.
ஆமா. ம்.
இங்கே பசங்க 10 பேர் போகிறோம், அதுக்காக நம்ம அதுக்கு வளர்த்தவங்க ஓனருக்கு போகிறோம்.
ம்.
எதுக்கு அந்த ஒரு 10 நிமிஷம் அதில் போய் தப்பு பண்ணி என்ன பண்ண போகிறோம்?
ஆமா.
எல்லாத்துக்கும் ஒரு இது பண்ணி மாடை பிடிச்சா உனக்கு சந்தோஷம், நான் மாடு ஜெயிச்சா எனக்கு சந்தோஷம், எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமா.
தப்பானது இல்லாமல் உண்மையாக இருந்தால் நல்லா இருக்கும்.
ஒரு
வந்து இப்போ களம் வந்து இறங்க போகிறோம்.
ம்.
இதில் வந்து இப்போ எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது எவ்வளோ நாள் கொடுக்க போகிறாங்க என்னன்னு எனக்கு தெரியல.
ஆமா. ம்.
2 மாதமா 3 மாதமான்னு தெரியல.
ம்.
அப்படியே எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆனால் கூட எங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் பின்னாடி கொடுத்தா நல்லா இருக்கும். நாங்கள் எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு சப்போர்ட் பண்ணி அதுக்கிட்ட ஒரு 2 மாதம் 3 மாதம் கொடுத்தா நல்லா இருக்கும். எலெக்ஷன் எல்லாம் கொடுக்க முடியாது. வந்து அறிவிச்சுக்கன்னா ஃபுல்லாக கேட்டிருக்காங்க.
ம்.
அப்படி தராங்களா என்னன்னு தெரியல.
ம்.
அட்லீஸ்ட் தர முடியலனாலும் இந்த பிரேக் ஆகி அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும்.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு 3 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா மாடு எல்லாம் அவங்களும் மாடு வச்சுருக்காங்க, அவங்க ஆசைப்படுறோம்.
ம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்துன்னா இப்போ எத்தனை வேடிக்கையெல்லாம் இப்போ இதுக்கு முன்னாடி நடந்துச்சுன்னா இப்போ வந்து வேடிக்கையெல்லாம் குறைய காரணம் சொல்றீங்க, அதை பற்றி சில தகவல் சொல்லுங்கண்ணே.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து மொத்தம் 240 jallikattuங்க. அது இப்போ வந்து நடக்கிறது வந்து 96 95 நடந்துகிட்டு இருக்கு.
ம். இதுக்கு என்னென்ன காரணம்?
காரணம் வந்து ரெண்டாவது வந்து எல்லாமே வந்து ப்ரைஸு, வாடி, செலவு கணக்கு பண்ணால் ஒரு நல்லா நடத்தணும் அப்படின்னா ஒரு நல்லா நடத்தினா ஒரு 20 லட்சம் வேணும்.
ம். ம்.
கொஞ்சம் நார்மலாக நடத்தினா 10 லட்சம் வேணும்.
ம்.
இது அமைப்பு வந்து ஒரு jallikattu வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வாடி வந்து ஆல்ரெடி அவங்க வந்து பழைய வாடி வச்சுருப்பாங்க. ஒரு ஊர் வாடி இருக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து வீடுங்க இப்போ நிறையா வந்திருக்கும்.
ம்.
அன்னைக்குள்ள அமைப்புக்கு ஓகே, இன்னைக்குள்ள அமைப்புக்கு பண்ண முடியாது, தரமாட்டாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, ஒன்று கொள்ளையில் வைப்பாங்க, இல்லைன்னா வந்து குளத்துல இந்த மாதிரி ஏதாவது பர்மிஷன் கேட்டு அந்த இடத்துல மாற்றி வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ இங்கே வாடி கட்டுற மாதிரி இருக்கும். அந்த வாடி கட்டினா என்ன பண்ணால் அட்லீஸ்ட் வந்து கவர்மெண்ட் எடுத்து என்ன பண்ணால் ஒரு 20 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு சின்ன ஒரு இது மாதிரி கட்டி கொடுக்கலாம். பண்ணி கொஞ்சம் முன்னாடி இழுத்து கொஞ்சம் பின்னாடி இழுத்துட்டு மேலே பேஜ் இதை மட்டும் போட்டு கொடுத்தா அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்க போகிறாங்க.
ம். ம்.
ஜாயின் என்ன உங்களுக்கு மிஞ்சி போனால் கம்மியான செலவு, அதை செஞ்சு அவங்க பண்ணிக்கலாம்.
ம்.
இது வந்து ஸ்டாண்டர்ட் பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். அது கவர்மெண்ட்டுக்கிட்ட நம்ம வந்து யாரும் வராங்களோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
அது ம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய இருக்குது செய்ய வேண்டியது.
ஓ, ரைட்டா. நிறைய இருக்கு. அந்த மாதிரி என்ன பண்ணுதுண்ணா? ம்.
ஆமாம், அதே மாதிரி ஜீவோ வந்து நிறையா ஊருக்கு வந்து இப்போ பாஸ் ஆகாத காரணம் வந்து அவங்க கண்டினியூ பண்ணல, காசு இவ்வளோ செலவு பண்ணி நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு நடத்தாம இருக்காங்க.
ம். ம்.
இதுதான் ரீசன். ஒரு மாதத்துக்கு 10 ஊர் எடுத்து கொடுக்கலாம், வருஷத்துக்கு 10 கட்டி கொடுக்கலாம். அதுதான் ஸ்டாண்டர்ட் ஆயிரும். நடத்த முடியாமல் நிறையா கஷ்டப்படுறாங்க.
ம்.
நாங்கள் எவ்வளோ தான் நடத்தி முடிக்க முடியாது. கவர்மெண்ட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். வேறு மாட்டு உரிமையாளர்னா வந்து அவங்க இந்த தள்ளுவாடி போடாமல் பார்த்துக்கணும்.
ம்.
இனிமேலாவது கொஞ்சம் மாறிக்கணும்.
வர 2026ல் வர.
ஆமாம், எல்லா மாடும் அவங்க தான் போகிறாங்க.
ஆ. ம்.
தள்ளுவாடி போடாமல் மாட்டை மாட்டை கெடுத்துக்காம கொஞ்சம் பொறுமையாக அந்த டைம் வந்து உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
500 டோக்கனு 400 டோக்கனும் போது லேட்டாக கிளம்பி ஒரு 9, 10 மணிக்கு கிளம்பி வாங்க, தப்பு இல்லை.
சரி.
ஃப்ரெண்டில் இருக்குன்னா ஃப்ரெண்டில் கிளம்பி போங்க. ஏன் ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் ஏன் கஷ்டப்பட போகிறீங்க?
ம்.
மாட்டையும் கஷ்டப்படுத்தி இது பண்ணி நாங்கள் என்ன போது தள்ளுவாடி போட்டு என்ன செய்ய போகிறோம்? இதுதான் வர போகிறோம். ப்ரைஸ் தீர்ந்துடக்கூடாது. நமக்குள்ள ப்ரைஸ் கண்டிப்பாக இருக்க போகிறது இருக்க தான் போகுது. எழுமான எழுமா ப்ரைஸ் வாங்கி வச்சுருவாங்க. அதான் மாற்றம். வேறு பசங்கன்னா வந்து பசங்கன்னா தம்பிங்கன்னா வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்ணி வசதி கரெக்டாக மேலே இருந்துன்னா பாட்டில் இருந்துன்னா தூக்கி போட்டுருக்க முடியாது.
ம். ம்.
எல்லாமே வந்து மாடு வலிக்கு வலிக்கி விழுவுது.
ஆ.
அதனால் வந்து ஒரு சைடில் வந்து ரெண்டு சைடு வந்து தண்ணி வைக்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணணும். தண்ணி வந்து வெளில போகிற மாதிரி பிளான் பண்ணி வச்சிடணும். இப்போ வந்து இவங்க என்னன்னா பாட்டில் தூக்கி தூக்கி போடுறோம் என்ன போது அந்த மாடு வந்து ஸ்பீடில் காலை வச்சு உருண்டு விழுவுது. அதை நான் கொஞ்சம் பார்க்கணும். அவங்களுக்கும் தெரியும். ஊரில் பொறிக்கிறவங்க சிலது பொறுக்க மாட்டாங்க. அதனால் வந்து தண்ணி ரெண்டு சைடு வைக்கிறது நல்லாயிருக்கும்.
ஆ.
நல்லா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா நிறைய மாடு உள்ள உழுவுது, பசங்களும் உழுவுறாங்க. கருத்து அதை எப்படி சொல்ல வேண்டியது சொல்கிறோம்.
சரி.
பார்க்கறதுனால தள்ளுவாடி மட்டும் நம்ம பார்த்துக்கணும். மாட்டுக்காரங்க வந்து தள்ளுவாடி போடாத மாதிரி பார்த்துக்கணும். ஒரு ரெண்டு இப்போனா ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிட்டாங்க.
ம்.
நம்ம அடுத்தடுத்து வர்றது சரியாயின்னு நினைக்கிறேன். தள்ளுவாடி போடுறதுனால தான் நடத்துறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிருது நிறைய பேருக்கு. தள்ளுவாடி இல்லாமல் நல்லா நடத்தி நல்லா நேமோட பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த நிகழ்ச்சி எதுக்கு நடத்துகிறோம்? நல்லா எல்லா மாடும் வரணும், எல்லாம் கலந்துக்கணும் தான் நடத்துகிறோம்.
ஆ.
எல்லா மக்கள் நம்ம கொண்டு போகிறது தான் ஒத்துமையாக கொண்டு போய் நடத்துறது தான். பசங்க இளைஞர்னா இப்போ நல்லா இருக்காங்க, இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. நடத்தணுங்கிறது எல்லா ஊரும் நடத்தணும் பண்ணணுங்கிறது.
ம். ஓகேண்ணா.